ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி ஃப்ரைடே ஒரு வித்தியாசமான ஜெல்லி புட்டின்னு ஒன்று தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு வாங்க உங்களுக்கு காட்டித்தாரேன். அதுக்கு நாங்கள் இதால் ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சரியாக இதால் ஒரு ரெண்டு கப் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சு அது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். அதோட நாங்கள் ஒரேஞ்ச் ஜெல்லி ஒன்று எடுத்துக்கிறோம். Orange jelly orange jelly packet ஒன்று எடுத்துக்கிறோம். அதோட மில்க் மீட் தான் சேர்க்கணும். மில்க் மீட் எடுத்துக்கிறேன். பால் மில்க் மீட் இல்லாட்டி ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் மில்க் மீட் எங்கள் வீட்டில் இருந்தனால அதை சேர்த்துக்கொள்கிறேன் இன்றைக்கி. இந்த மில்க் மீட்டில் ஒரு ஆறு கரண்டி போல் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து கஸ்டர்ட் பவுடரும் நாங்கள் இதுக்கு ஒரு நாலு கரண்டி சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த கஸ்டர்ட் பவுடரில் நாலு கரண்டி சேர்த்து அந்த மில்க் மீட்டையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்வோம். இதால் ஒரு அரை கப் தண்ணியை போட்டு இவ்வளோக்கு மாதிரி தண்ணி எடுத்து அரை ஆஃப் கப் தண்ணி எடுத்து நாங்கள் இதையும் இந்த மில்க் மீடையும் கஸ்டர்ட் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த இது மாதிரி வரும். நான் இதில் ஒரு ஆறு கரண்டி மில்க் மீட் தண்ணி இருந்துச்சு, இந்த டின்லேயே போட்டு நான் கரைக்கிறேன். இதை நல்லா நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொண்டு இந்த ஜெல்லி எங்களோட நல்லா கொதிச்சு கொண்டு வருது. இப்போ நாங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் நாங்கள் அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கஸ்டர்ட் பதம் வரைக்கும் நாங்கள் அதை நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதையும் கழுவி எடுத்துக்கொள்வோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து டின்னை கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு நீங்கள் உங்களுக்கு சீனி வந்த அளவு போதாட்டி சீனி வந்து சேர்த்துக்கோங்க. பார்ப்போம் நாங்கள் சீனி கொஞ்சம் போதா, சீனிலே ஒரு அஞ்சு கரண்டி போல் சேர்த்துக்கோ. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு கரண்டி நாங்கள் சீனி சேர்த்திக்கிறோம். இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. அதோட நல்லா இப்போ இந்த கஸ்டர்ட் பதம் வரைக்கும் நாங்கள் இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்வோம்.
இது மாதிரி ஒரு கிளாஸ் போல் நாங்கள் கழுகி எடுத்துக்கிறோம். இப்போ எங்களோட கஸ்டர்ட் ரெடி ஆகிட்டு ஜெல்லி கஸ்டர்ட் நாங்கள் இதை பவுலுக்கு ஊற்றி எடுப்போம். இன்றைக்கி நாங்கள் முருங்கைக்காய் கறி ஒன்றும் கேரட் சம்பல் ஒன்றும் இறைச்சி ஆக்கி கோழி டெவல் தான் பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்ட்டு வாங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டு இறைச்ச கொட்டிக்கிறோம். இது கொஞ்சம் வதரங்கட்டும், அதோட நாங்கள் மசாலா எல்லாம் சொல்கிறேன் என்னென்ன போட்டுருந்து. இப்போ எங்களோட இறைச்சி கறி வந்து வதங்கி கொண்டிருக்குது. அதுக்கு நாங்கள் என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னு வாங்க காட்டுறேன். கால் கரண்டி மஞ்சள் தூள் ஒரு கோப்பைக்கு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கரண்டி கொச்சிக்கத்தூள், மல்லித்தூள் வந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரா பவுடர், மிளகுத்தூள் வந்து ஒரு கரண்டி. இதெல்லாம் இதில் சேர்த்து தயிர் ரெண்டு கரண்டி போட்டு நல்லா நாங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த தயிரையும் மசாலாயும் போட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறோம். அதை நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நாலு விசில் விட்டுறதுக்கு நீங்கள் மூடியை போட்டு வேக வச்சிடுங்க. உப்பெல்லாம் கணக்காய்க்குது. நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எங்களோட இறைச்சி கறியை நாங்கள் பார்ப்போம். இது மாதிரி வந்திக்குது, நல்லா வெந்து. இப்போ நாங்கள் அடுத்தது சிக்கனுக்கு மசாலா பிரட்ட போகிறோம். என்னென்ன சேர்க்குறேன்டு, கொத்தமல்லி ஒரு கரண்டி தூள், கொச்சிக்கத்தூள் ஒரு கரண்டி, கால் கரண்டி மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் கால் கரண்டி, தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு, லெமன் ஜூஸ் ரெண்டு கரண்டி, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ எங்களோட chicken ரெடி ஆகிட்டு நல்லா வெந்திக்கு இதை நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் முருங்கைக்காய் கறித்தான் பால் கறிக்கு ஆக்க போகிறோம்.
எனக்கு தாங்களே.
அதை எப்படி ஆக்குறோன்னு சொல்கிறேன். இப்போ நாங்கள் முருங்கைக்காயெல்லாம் சீவி இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துக்கொண்டு இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலு பூண்டு பல்லு, அதோட ரம்பையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் மசாலா சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் கால் கரண்டி, கொச்சிக்கத்தூள் கால் கரண்டி, ஒரு கொஞ்சம் அரிக்கால் கரண்டி மாதிரி மிளகுத்தூள், கால் கரண்டி மல்லி பவுடர். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் இதுக்கு இரண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதுக்கு மாசி கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ள போகிறோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்செடுப்போம். வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எங்கட டிக்கான பாலை ஊற்றிட்டோம். இப்போ இது கொதித்த பிறகு எடுத்துட்டு நாங்கள் தாளித்து எடுத்துக்கொள்வோம். இப்போ நல்லா நாங்கள் பூண்டை நசிச்சு எடுத்துக்கிறோம், அதை சேர்த்துக்கொள்வோம். அதோட கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கடுகு, ஒரு கொப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாயிட்டு வருது. இதோடு நாங்கள் இதுக்கு கொஞ்சம் சில்லி பவுடர் கால் கரண்டி போல் சேர்த்துக்கொள்வோம். தாளிப்புக்கு சேர்த்துக்கொள்ள சில்லி பவுடர் கால் கரண்டி. இப்போ நாங்கள் இந்த தாளிப்பை இதில் சேர்த்துக்கொள்வோம். இப்போ எங்களோட தாளிப்பு ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்வோம். எங்களோட அழகான முருங்கைக்காய் கறி ரெடி ஆகிட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கொள்வோம் இதில். இப்போ நாங்கள் சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். பொன்னிறமாக எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் சிக்கனெல்லாம் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறோம் மெரூன் கலருக்கு. இப்போ அந்த ஆணத்தை அடுப்பில் வச்சுக்கிறோம், கொஞ்சம் வத்தட்டும். எங்களோட அந்த ஆணம் நல்லா இதாகிட்டு வருது. அதுக்கு நாங்கள் பெரிய பீ வெங் பீ வெங்காயத்தில் ஒரு மூணு காயும் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி, ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகாய், ரொம்ப கருவேப்பிலை எல்லாத்தையும் நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து அதையும் நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கே நாங்கள் கட்டர் பவுடரையும் சோஸையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் சோஸும் ஒரு மூணு கரண்டி சேர்த்துக்கொள்வோம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்களோட சிக்கன் எல்லாம் இதில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். படி படியாக சிக்கன் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த ஆணத்திலேயே நல்லா கொஞ்சம் திரண்டு வத்தும் வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ உங்களோட சிக்கன் டெவல் கறி கொச்சிக்காய் இன்றைக்கி ஈக்கல்ல, அதனால் நாங்கள் சேர்க்கல. உங்களோட வீட்டில் கறி மிளகாய் இருந்தால் அதை நீங்கள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த ஆணத்திலேயே நல்லா திரண்டு அதுவும் அப்படியே கொஞ்சம் நல்லா வத்தின புறம் அப்படியே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதோட உங்களோட சிக்கன் டெவலும் ரெடி ஆகிடும். அழகான சிக்கன் டெவல் எங்கட ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் அடுத்தது basmati ரைஸை தாக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டி தண்ணியை வைங்க, நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு உப்பும் ஆயில் ஒரு கரண்டியும் சேர்த்துக்கோங்க. basmati அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுக்கிறோம் ஒரு மூணு ஹவர் போல். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ எங்களோட பா தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் பாஸ்மதியை ரைஸை சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் வாசத்துக்கு கொஞ்சம் ரம்பையும் சேர்த்திக்கிறோம். இப்போ இது நல்லா கொதித்து வேகட்டும். முக்கால் பதத்தில் நாங்கள் இதை வடிகட்டிக்கொள்வோம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எங்களோட ரைஸ் ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் வடிகட்டி எடுத்துக்கொள்வோம். இந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் வடிச்சுக்கோங்க. மீதி காவாசியும் நாங்கள் இந்த டம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்வோம். இதே சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து ரெண்டு கரண்டி கோகோனட் ஆயிலும் ஒரு கரண்டி நெய்யும் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி நெய். அதோட நாங்கள் ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுக்கிறோம். அதை நாங்கள் இப்போ இதில் சேர்த்துக்கொள்வோம். இது கொஞ்சம் பொன்னிறமாயிட்டு வரக்குள்ள இந்த ரைஸை நாங்கள் இதில் கொட்டி அப்படியே தம் போட்டுருவோம். இப்போ இது நல்லா பொன்னிறமாயிட்டு வருது. இப்போ நாங்கள் ரைஸை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் ரைஸை சேர்த்து மேலே ஒரு கரண்டி நெய்யை போட்டு அப்படியே டம்மில் போட்டு எடுப்போம். இப்போ நாங்கள் ஒரு கரண்டி நெய்யும் போட்டு இதை டம்மில் கொட்டிக்கிறோம் ரைஸை.